வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சனி பெயர்ச்சி 2025 நடைபெறவிருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனியினுடைய பயிற்சி எவ்வகையான பலன்களை நமக்கு தரும் என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனியானது அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்து அதிபதியாகவும் 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். ஆக இந்த 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், அதாவது கர்மஸ்தானம் என்பது. அந்த கர்மஸ்தானத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் என்பதுதான் ஜாதக விதி. அப்பொழுதுதான் நாம் ஏதாவது ஒரு தொழில்களை செய்து அந்த தொழில் மூலமாக நாம் முன்னேற முடியும். இதுவரையில் நீங்கள் எந்த தொழிலும் செய்யாதவர்களாக இருந்தாலும், சிறு சிறு ஏதாவது வேலைகளை செய்து வந்தாலும், இப்பொழுது இந்த சனியினுடைய பயிற்சி உங்களுக்கு எந்த தொழில் செய்தாலும் நீங்கள் அந்த தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். அந்த தொழிலில் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். காரணம் என்னவெனில் அவர் உங்களுக்கு 9ஆம் இடத்து பாக்கிய ஸ்தானாதிபதியும் இருக்கிறார். ஆகவே நிச்சயம் உங்களுக்கு இந்த சனி பாக்கியங்களை தருவார். அதாவது தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை தருவார். தொழிலில் இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் விலகி தொழிலில் நல்ல லாபங்களை நீங்கள் ஈட்டுவீர்கள். ஆனால் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். காரணம் என்னவெனில் சனி உங்களுக்கு அட்டமாதிபதி. சில அவமானங்களையோ அசிங்கங்களையோ நிச்சயம் அவர் தருவார். அதற்கு சில பரிகார முறைகள் இருக்குது, அதை நான் பின்னாடி உங்களுக்கு கூறுகிறேன். ஆகவே இந்த சனி 10இல் இருப்பது மிக மிக சிறப்பை தரும். ஏனெனில் அவர் உங்களுக்கு 9க்குரிய பாக்கியஸ்தானாதிபதி. எப்பொழுதுமே 2 பாவங்களுக்கு உரிய ஒரு கிரகம் பொதுவாக நல்ல பலன்களை, மேலான பலன்களையே தரும். 10இல் சனி இருப்பது எவ்வகையிலும் நாம் தொழிலில் நல்ல லாபங்களை ஈட்டிவிடுவோம். காரணம் என்னெனில் பாவகிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்பொழுதுதான் அந்த தொழிலில் நல்ல லாபங்களை ஈட்டுவதற்கு சனி கடினமாக உழைத்து அந்த லாபங்களை ஈட்டி தருவார். ஆகவே இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆகவே சனியை கண்டு நீங்கள் வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி தசையோ அல்லது உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாயினுடைய தசையோ, செவ்வாய் தான் உங்களுக்கு ருண சத்ருஸ்தானாதிபதி. ஆக அந்த ருண சத்ருஸ்தானாதிபதியினுடைய தசை நடக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் 12ஆம் இடத்து அதிபதியாக உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறார். ஆக இந்த அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியினுடைய திசையோ அல்லது சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய 12க்குரிய திசையோ அல்லது 6ஆம் இடத்ததிபதியான செவ்வாயினுடைய திசையோ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக 6, 8, 12க்குரியனுடைய திசை நடந்தால் அது அந்த அளவுக்கு சிறப்பை தராது. ஆகவே அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய இந்த ராசி பலன்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே சனி உங்களுக்கு எந்த விதத்திலையும் துன்பத்தை அளிக்க மாட்டார். சனி உங்களுக்கு நல்ல பலன்களையே பெரும்பாலும் தேடித் தருவார். அதே நேரத்தில் சனி தான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போக பாக்கியஸ்தானம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே சில விரயங்கள் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். அந்த விரயங்களை நாம் சுப விரயமாக செய்து கொள்வது நல்லது. நீங்கள் இதுநாள் வரை ஏதாவது வெளிநாடு செல்ல வேண்டும், வெளியூர் செல்ல வேண்டும் என்று இருந்தாலும் அல்லது சுற்றுலா செல்ல வேண்டும் என்று இருந்தாலும் இவ்வகையான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்வது சிறப்பை தரும். அது உங்களுக்கு நல்ல அனுபவங்களை தேடித் தருவதால் அது நல்ல ஒரு செலவாகவும் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் வீடு, நிலம் போன்ற அல்லது பொன் பொருள் என்று சொல்லக்கூடிய அவைகளில் நீங்கள் மூலதனமாக உங்களுடைய பணத்தை நீங்கள் அதை சேமித்து வைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு செலவு செய்தாலும் உங்களுக்கு பிற்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். அது சுப செலவாகவும் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் சனி 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் சுகஸ்தானம், கல்விஸ்தானம், வீடு, வாகனஸ்தானம், தாயாஸ்தானம் இந்த ஸ்தானங்களிலெல்லாம் ஒரு சில மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். 10லிருந்து பார்ப்பதால் ஓரளவுக்கு நற்பலன்களை சனி நிச்சயம் உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதியாக இருந்து செய்வதால் நீங்கள் வண்டி வாகனங்களை நீங்கள் மேம்படுத்துவது, புதியதாக வாங்குவது அல்லது பழுதை நீக்குவது வகையான செயல்களை செய்யலாம். தாய்க்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செய்ய இயலும். பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல கல்வியில் சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். சுகஸ்தானம் என்பதால் நீங்கள் இதுவரை சுகமில்லாதவர்களாக இருந்தாலும் சுகத்தையும் உங்களுக்கு இந்த சனி பகவான் நிச்சயம் தருவார். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தை பார்க்கிறார் 10வது பார்வையாக. அதனால் உங்களுக்கு இதுவரையில் திருமணம் தாமதமாக இருந்து வந்தாலும் அந்த திருமணத்தையும் உங்களுக்கு இந்த சனி பகவான் நடத்தி வைப்பார். இது மட்டுமே அல்ல, உங்களுக்கு நண்பர்கள் அல்லது தொழில் ரீதியாக கூட்டாளிகளுடன் சேர்ந்து கூட்டு தொழில் செய்து வந்தாலும் அந்த தொழிலிலும் நீங்கள் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள். நண்பர்கள் மூலியமாகவும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஆக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நற்பலன்களை உங்களுக்கு தேடித்தரும். அது மட்டுமே அல்லாமல் குருவும் மே மாதம் குரு பெயர்ச்சி அடைகிறார். ஆகவே உங்களுக்கு ஜென்ம குருவாக அவர் அமர்ந்தாலும், பொதுவாக ஜென்ம குரு ராமர் வனவாசம் என்பார்கள். இடப்பெயர்ச்சி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவது, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிருந்தும் தொழில் மாற்றம் ஏற்படலாம், அல்லது வீடு மாற்றம். நீங்கள் வீடு சொந்த வீடாக இருந்தால் கூட ஒரு சிலர் வந்து வெளியூர் பயணங்கள் மூலியமாக வாடகை வீடுகளுக்கு குடி போகுவது, அல்லது வாடகை வீட்டில் இருந்தாலும் இதனால் வரை சொந்த வீட்டிற்கு குடி போகுவது, இப்படி உங்களுக்கு பயிற்சிகளை நிச்சயம் குரு தருவார். அதே நேரத்தில் குருவனுடைய பார்வை சமசப்தமஸ்தானமான 7ஆம் பார்வையாக உங்களுக்கு இருப்பதாலும் திருமணம், அதாவது இது நாள் வரை நடக்காத உங்களுக்கு திருமணத்தையும் குரு உங்களுடைய ராசியிலே அமர்ந்து அவருடைய வீட்டை பார்ப்பதால் தாமதப்பட்ட திருமணங்களும் நடக்கும், தள்ளி போன திருமணங்களும் நிச்சயம் நடக்கும். அதே நேரத்தில் 5ஆம் பார்வையாக புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய புத்தி நல்ல மேன்மை பெறுவீர்கள், அறிவு சிறந்த ஒருவர்களாக விளங்குவீர்கள். அதே நேரத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த வகையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் நிச்சயம் கிடைக்கும். குருவனுடைய பார்வை 5ஆம் பாவத்தில் இருப்பதால் நிச்சயம் உங்களுக்கு புத்திர சந்தானம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே நேரத்தில் குரு 9ஆம் பார்வையாக உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய முன்னோர்களின் அருளினாலும் ஆசையினாலும் உங்களுக்கு பல விஷயங்கள் பாக்கியங்களாக கிடைக்கும். தகப்பனார் வழியில் கூட நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய அருளாலும் ஆசையாலும் உங்களுக்கு நல்ல செல்வங்களும் கிடைக்கப்பெறும். ஆகவே உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த இரண்டு பெயர்ச்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகவே மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இந்த சனி பெயர்ச்சி கண்டோ குரு பெயர்ச்சி கண்டோ நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே இருந்தாலும் சனி அட்டமாதிபதியாக இருந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தையும் சப்தமஸ்தானமான 7ஆம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தையும் பார்ப்பதால், அப்படி இருந்தாலும் அவர் அட்டமாதிபதியாக இருப்பதால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நிச்சயம் தருவார். ஆகவே சனிக்கு உண்டான பரிகாரங்களை நாம் செய்வது சிறப்பு. பொதுவாக அவருக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும். 9 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. முடிந்தவர்கள் திருநள்ளாறு நீங்கள் சென்று வழிபாடு செய்வதும் சிறப்பு. அல்லது உங்கள் ஊரிலேயே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வதும் சிறப்பு. அதே நேரத்தில் சனிக்கு உண்டான சாப நிவர்த்தி மந்திரமான ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் சனீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் சனீஸ்வராய நமக என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்து மலஜல உபாதைகளை கழித்துவிட்டு ஒரு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வைத்து சனீஸ்வரனை மனதில் எண்ணி இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை உச்சாடனம் செய்துவிட்டு காக்கைக்கு எள் கலந்த சாதத்தை நீங்கள் நிவேதனமாக வைத்து வந்தால் இந்த சனியினால் உங்களுக்கு எவ்வித தோஷங்களும் ஏற்படாது. இந்த சனியினுடைய இந்த பார்வைகளால் உங்களுக்கு நல்ல பலன்கள் 90% மேலாக நல்ல பலன்களையே உங்களுக்கு சனி வழங்குவார். ஆகவே நீங்கள் இந்த சிறு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அடுத்து யாராவது ஊனமுற்றவர்கள், கண் குருடு, காது கேட்காதவர்கள், இவர்கள் யாராவது யாசகம் கேட்டாலும் அவர்களுக்கு நீங்கள் உங்களால் இயன்ற 5ஓ 10ஓ இதை செய்யுங்கள். அதற்கடுத்து அதைவிட முக்கியமானது அன்னதானம் செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்தீர்களானால் இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் எவ்விதத்திலும் உங்களை துன்புறுத்தாது. ஆகவே இறைவனுடைய அனுகிரகத்தினால் உங்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.